ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி பர்ச்சேஸ் டிமார்ட்டில் பார்க்கலாம் வாங்க. இந்த Gold Winner packet 180 rupees MRP, but 145 rupees கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி காஃபி கப் எல்லாமே பார்த்தீங்கன்னா 400 ml வரும், 29 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருந்தாங்க. வெயிட்லெஸ் கிளாஸ் கப் பார்த்தீங்கன்னா 19 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருந்தாங்க. நெக்ஸ்ட்டு சூப்பர்பான இந்த காஃபி மக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜூஸ் கொண்டுட்டு போகிறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வித்து மிரரோட சூப்பராக இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. பக்கத்தில் வெளியில் எங்கேயாவது போனோம்னா இந்த இதில் ஜூஸ் இல்லை வேறு ஏதாவது ஊற்றி கொண்டு போய்க்கலாம். நெக்ஸ்ட்டு 99 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஃபுல் 4 செட்டு கிளாஸ் பாட்டில்ஸ் கொடுத்துட்ருந்தாங்க. இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸில் ஏதாவது லிக்விடாக ரசம் இல்லை மோர் இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஊற்றிட்டு போனால் கூட இதில் வந்து லீக் ஆகாது. நெக்ஸ்ட்டு 99 ருபீஸ்க்கு half litre water bottle with பவுச்சோடு கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி 199 ருபீஸ்க்கு பெரிய வாட்டர் பாட்டில் கிளாஸில் கொடுத்துட்ருக்காங்க வித்து பவுச்சோட. 99 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஸ்கொயரில் இருக்கிற பாட்டில்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பீங்கான் கப்பெல்லாம் பார்த்துட்டு எனக்கு 2 பாட்டில் நானே உடச்சிட்டேன். ஸோ அதனால் 2 பாட்டில் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் போயிருந்தேன். பட் நான் நினச்சதை விட அதிகமாகவே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கிளாஸ் பவுல்ஸும் நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி சர்விங் ட்ரேலாம் பார்த்தீங்கன்னா 248 rupees MRP, but 169க்கு கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இதனுடைய குவாலிட்டி நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. நல்லா வெயிட்டான இந்த சின்ன கடாய் பார்த்துட்டிங்கன்னா 159 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட்னு தான் சொல்லுவேன். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 380 ருபீஸ் போட்டிருந்தாங்க. பார்த்துட்டேன், பட் நான் வாங்கலை. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச குல்ஃபி மேக்கர், இது வந்துட்டு 35 ருபீஸ் எம்ஆர்பி, 29 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருந்தாங்க. நெக்ஸ்ட்டு செப்பல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கே வந்துட்டு 129 ருபீஸ், 159 ருபீஸ்னு நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக ப்ரெட்டை வந்து தாளிச்சிட்டு ஒரு லெமன் டீ சாப்பிட்டேன்.